காரைக்கால் கிளை சிறைச்சாலையில் அதிகாரிகள் அனுமதியோடு கஞ்சா புழக்கம் உள்ளிட்ட சட்டவிரோத செயல்கள் குறித்து விசாரணை கைதி ஒருவர் வெளியிட்டுள்ள வீடியோ அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
பத்து மாசமாக நான் சிறையில் இருந்திருக்கேன். சிறையில் பல கொடுமைகள் நடக்குது. இந்த கொடுமைகளை வந்து அதிகாரிகிட்டையும் சொன்னாக்கா வந்து அதிகாரியும் சப்போர்ட் பண்ண மாட்றாங்க. அங்கே ஒரு தண்டனை கைதி வந்து ரெட்டை கொலை பண்ண ஒருத்தர் இருக்கார். அவரை வந்து பேசி கீசி அவரை வந்து எங்களை மிரட்டுறாரு. மிரட்டி பணம் பறிக்கிறாரு, பலரை போட்டு அடிக்கிறாரு. விசாரணை கைதிகளை வந்து சமைக்க சொல்லி கஷ்டப்படுத்துகிறாங்க. அங்கே சிறையில் மனுப்பொருளில் வர்றதுல வந்து கஞ்சா, ஆன்ஸ் இதெல்லாம் கொண்டு வர்றாங்க. பல பிரச்சனைகள் நடந்துட்டு இருக்கு. இதை வந்து பெட்டிஷன் எழுதி கொடுக்கலாம்னு சொல்லிட்டு அதிகாரிகிட்ட கேட்டாக்கா வந்து பெட்டிஷன் பேப்பர் கொடுக்க மாட்டாங்க. அஞ்சு அதிகாரிகள் என்னை அடித்து எனக்கு மன மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் என்னை பாதிக்கப்பட வச்சிருக்காங்க. இது எனக்கு மட்டும் இல்லை இந்த பாதிப்பு, என்ன என்ன என் கூட இருந்த சக கைதிகளுக்கும் இந்த பாதிப்பு இருந்தது. இன்னைக்கு நான் வெளியே வந்துட்டேன். அதனால் இந்த பிரச்சனைகளை நான் சொல்கிறேன். இனி வெளியே வருவவங்களும் சொல்லுவாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் மிரட்டி வச்சிருக்கிறாங்க எல்லாரும். இது சூப்பரண்டும் உள்பட அந்த அதிகாரியும் இதில் வந்து இன்வால்வ் இருக்கிறாங்க. இதை உங்கள்கிட்ட நான் வந்து பதிவு பண்ணுறேன். மனவேதனையில சொல்கிறேன், உடல் வேதனையிலையும் மனவேதனையிலையும் சொல்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த சிறையில் இருந்து நான் வந்திருக்கிறேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.